இந்நெறி ஒழுகும் நாளில் இளம்பாடு நீடு செல்ல, இந்நெறி ஒழுகும் நாளில் இளம்பாடு நீடு செல்ல நன்னிலம் முற்றும் விற்றும் நாடிய அடிமை விற்றும் பன்னெடும் தனங்கள் மாள பயில் மனை வாழ்க்கை தன்னில் மன்னிய சுற்றத்தோடு மக்களும் வருந்தினார்கள். இப்போ அவர்கிட்ட இருந்த செல்வத்தை ஒன்றொன்றாக, எதற்காக அப்படின்னா தொண்டு செய்வதற்காக. இந்நிலை ஒழுகும் நாளில், இவ்வாறு வறுமை என்ற ஒன்று வந்த அந்த காலத்தில் இளம்பாடு நீடு செல்ல, இளம்பாடு என்பது வறுமைன்னு பொருள். எனவே அந்த வறுமை என்ற ஒன்று தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில் இளம்பாடு நீடு செல்ல, வறுமை தொடர்ந்து செல்ல, நன்னிலம் முற்றும் விற்றும். அதை சொல்லாருங்க, நஞ்சை நிலம் புன்செய் நிலம் அப்படின்னு ரெண்டாக பிரிப்பாங்க. அப்போ நல்ல விளைச்சலுக்குரிய நிலத்தை முழுமையாக வித்துட்டார். அவருக்குன்னு என்ன இருந்துச்சோ அந்த நிலத்தை முற்றும் விற்றும், அதை கொஞ்சம் கூட தனக்கு வேண்டும் அப்படின்னு கருதாமல் விளைச்சலுக்குரிய நிலத்தை முற்றிலுமாக விற்றுட்டார். அது மட்டுமல்ல, நாடிய அடிமை விற்றும். அப்போ இந்த இடத்துல ஒரு குறிப்பு இருக்கிறது, அடிமை. அப்போ நம்முடைய நாயனாருடைய காலம் அப்படின்னு பார்க்கும்போது ஏறத்தாழ ஏழாம் நூற்றாண்டு அப்படின்னு கருத முடிகிறது. ஏன்னா திருஞான சம்பந்த பெருமானும் நாவுக்கரசருடைய காலத்தில் வாழ்ந்தவர் குங்குலிய கலையர். எனவே ஏழாம் நூற்றாண்டு. அப்போ இந்த ஏழாம் நூற்றாண்டில் என்ன பழக்கம் இருந்திருக்கிறது அப்படின்னு கேட்டால், அடிமைகள் என்று சொல்லக்கூடியவர்களை விற்பனை செய்வதும் அதை வாங்கி பயன்படுத்துவதுமான ஒரு காலம் இருந்தது. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப சுதந்திரம் பெறுகிற காலத்துக்கு கொஞ்சம் முன்ன வரைக்கும் கூட அடிமைகள் என்ற நாட்டை பிடிப்பாங்க, அடிமைப்படுத்துவார்கள். அவங்களெல்லாம் வேறு வேறு பணிகளில் பயன்படுத்துவதையும் பார்க்கலாம். அவங்கள கொண்டு போய் நாடு கடத்தி விற்பதையும் பார்க்க முடியும். அதனால் எனவே அடிமை என்ற ஒன்று உண்டு என்பதை நம்முடைய நூல்களில் விரிவாக பார்க்கிறோம். எனவே நம்முடைய நாயனாருடைய இல்லத்தில் அடிமைகளாக பணி செய்கிறவர்களும் இருந்திருக்கிறார்கள். அது அவர் செல்வ செழிப்பு இருந்த காலத்தில் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஊதியத்தை கொடுத்து அவங்களையெல்லாம் தன்னுடைய பணியாளர்களாக தன் வீட்டில் வைத்திருக்கிறார் என்று கருத வேண்டும். எனவே இருக்கிற அசையா சொத்தாக இருக்கக்கூடிய நல் நிலங்களை எல்லாம் விற்றார். அதில் தொண்டு செய்துட்டு வந்தார். பிறகு என்ன பண்ணார்? அடிமைகளையும் விற்றார். அதுக்கப்புறம் பன்னெடும் தனங்கள் மாலை, வீட்டில் அவங்க பயன்படுத்துகிற ஆபரணங்கள் ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக, கையில் இருப்பது, கழுத்தில் இருப்பது, காதில் இருப்பது, அப்படி ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக குறைந்துக்கிட்டே வருகிறது. இப்படி ஒவ்வொரு ஆபரணங்களையும், வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி பாத்திரங்கள், அப்புறம் தங்க ஆபரணங்கள், இப்படி ஒன்றொன்றாக என்னெல்லாம் விற்பனை செய்ய முடியுமோ அதெல்லாம் விற்றுக்கிட்டே வந்தாச்சு. இனி கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை. எது? ஆபரணம் என்ற வகையில் எதுவுமே இல்லை. ஏன்னா அவசியம்னு ஒன்று இருக்குதுங்க, அழகுக்காக அணிவித்தல்னு ஒன்று இருக்கிறது. ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அப்படி அவசியமான ஒன்று அம்மையாரிடத்தில் இருக்கிறது. அழகுக்குரிய பொருள்கள் ஒவ்வொன்றும் அவர் பணிக்கு தேவைப்படும் போதெல்லாம் கழட்டி கழட்டி கொடுத்துட்டாங்க. எவ்வளோ பெரிய ஒரு அன்பு இருந்ததுன்னா அவர் கேட்கும்போது அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய திறம் இருக்கும் அப்படின்னு நம்ம எண்ணி பார்க்கணும். ஏன்னா நாயன்மாருடைய தொண்டில் மறைந்து இருக்கக்கூடிய மகளிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தொண்டெல்லாம் பின்புலத்தில் நிற்கக்கூடிய தொண்டு. நாயனார் பேச பெறுகிறார் என்று சொன்னால் அந்த பேசுவதற்கு பின் இருக்கக்கூடிய நிலையில் அம்மையாருடைய தொண்டுகள் அமையப்பெற்றிருக்கின்றன. எனவே பெரிய புராணத்தில் நாயன்மார்கள் மட்டுமல்ல, பெண் அடியவர்களும் பேசப்பெறுகிறார்கள். அது மட்டுமல்ல, நாயன்மாருடைய தொண்டுக்கு பின்புலத்தில் மகளிர் உடைய பங்கு பெரும் பங்காக இருந்திருக்கிறது என்பதை இது போன்ற தொடர்கள் நமக்கு காட்டுகின்றன. எனவே பன்னிடும் தனங்கள் மால பயில் மனை வாழ்க்கை தன்னில், அவங்க பயின்று வாழ்ந்து வருகிற இல்லற வாழ்க்கையில் மன்னிய சுற்றத்தோடு, இங்கே சுற்றம் என்று சொல்றதுனால அவருடைய குழந்தைகள், அவருடைய பெற்றோர்கள், அப்படி ரெண்டு பேர்த்தையும் கணக்கில் வைத்துக்கொள்ளலாம். தாய் தந்தையரையும் சுற்றமாக கருதலாம், தன்னுடைய குழந்தைகளையும் அந்த சுற்றம் என்கிற பட்டியலை வைத்து பார்க்கலாம். எனவே மன்னிய சுற்றத்தோடு மக்களும், அப்போ மக்கள் என்று வரும்போது தன் குழந்தைகளாயிற்று, சுற்றம் தன் பெற்றோர் ஆயிற்று. எனவே பெற்றோர், தன்னுடைய குழந்தை, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? உணவு என்பது இல்லாத நிலையில் அவர்களெல்லாம் வருத்தத்துக்கு உரியவர்களாக ஆனார்கள். அதான் சொன்னார், மன்னிய சுற்றத்தோடு மக்களும் வருந்தினார்கள். இவர் பாட்டுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக தூபம் என்கிற நரும்புகையிடுகிற பணியில் அப்படியே இருக்கிறார். எப்பவுமே இந்த தொண்டில் நிற்கக்கூடியவர்களுக்கு அதை தவிர்த்து வேற ஒன்றுமே தெரியாதுங்க. அதுதான் இயல்பு. அதுதான் அந்த அந்த தொண்டு அவங்கள அப்படி ஆட்படுத்தி இருக்கும். அது உலகில் வேற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அது இது சொல்லக்கூடாது தான், விளங்கி கொள்வதற்காக சொல்லணும். ஒரு மது பழக்கத்துக்கு ஆளானவர் அதை தவிர்த்து வேறு எதையும் நினைக்க மாட்டார். ஒரு சீட்டு விளையாட்டில் அடிமையாக நிற்கக்கூடியவர் அதை ஒன்று தான் அவருக்கு கருத்தில் இருக்கும், அதை தவிர்த்து வேற எதையும். அப்படி யா ஒரு தீய பழக்கத்துக்கு ஆட்பட்டவர்களே அதை ஒன்றை தவிர வேற ஒன்றும் நினைக்க மாட்டாங்கன்னு சொன்னால் சிவபெருமானுக்கு ஆட்பட்டவர் எப்படிங்க எல்லாத்தையும் நினச்சிட்டு இருப்பாங்களா என்ன? நினைக்க மாட்டார்கள். நீங்கள் அதை சொல்லணும்னா இதைத்தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீங்கள் உலகியல் போக்கில் சொல்லணும்னா இதில் எப்படி ஒருவன் ஒரு சிறுமைப்பட்டிருக்கிற தற்காலிக இன்பத்துக்கு ஆட்பட்டிருக்கிற ஒருவனே அந்த ஒன்றுக்காக எதையும் துறக்க தயாராக இருக்கிறான். அப்பாவாவது அம்மாவாவது மனைவியாவது குழந்தையாவது பதவியாவது மானமாவது ஒன்றும் இல்லை அப்படின்னு நிற்கிறது இன்னைக்கு காணுகிற உலகத்தினுடைய பார்வையில் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது நிலைத்த இன்பத்தை தருகிற திருவருள் இன்பத்தை பெறுகிற அருளாளர்கள் ஞானிகள் அவங்க அவங்களையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணுவாங்களா என்ன? எண்ண மாட்டார்கள். அப்படி அவங்க எண்ணாதிருப்பதனால அவர்களுக்கு எந்த குற்றமும் வாராது அப்படிங்கிறது நினைவில் கொள்ளும். உலகில் இருப்பவனுக்கு அதை செய்யலைன்னா ஒரு குற்றம் உண்டு, ஞானிகளுக்கு அது குற்றமாக கருதப்படுவது இல்லை என்பதும் அருட்சட்டம். இது அறநெறி சட்டம் அல்லங்க, இது அருட்சட்டம். அதுதான் அதனுடைய தன்மை, அதுதான். அப்போ அவருடைய அறிவு முழுக்க சிவம் வியாபித்து நின்றதுனால அவருக்கு பணி செய்யணும், பணி செய்யணும், பணி செய்யணும். அந்த நினைப்பை அறிந்த அவருடைய துணைவியாரும் அவருடைய நினைப்புக்கு தடையாகலாம் இல்லை. அவர் வந்து அப்படி தயங்கி நின்னாவே போதும், இருக்கிறத கழட்டி கையில் கொடுத்துருவாங்க, இந்தாங்க போயிட்டு வாங்க. கேட்கணுங்கிறதெல்லாம் இல்லை. அப்படி வந்து நின்னா சரி இன்னைக்கு என்ன சுவாமி, இதுதான் சுவாமி இன்னைக்கு இருக்குது, சரி திருச்சிற்றம்பலம் போவார், பணி செய்வார். இப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வீட்டில் ஒன்று ஒன்றா காணாமல் போயிட்டே இருக்குது. அப்போ கொடுப்பதற்கு இனி ஒன்றும் இல்லை என்ற நிலையில் மக்களும் வருந்துகிறார்கள், சுற்றமும் வருந்துகிறார். எது? உணவில்லாத நிலையில். அப்படின்னா அந்த சூழல் எப்படி இருந்திருக்கும்? அப்பா அம்மா சாப்பிடலை, குழந்தைகள் சாப்பிடலைன்னா இவர் எப்போ சாப்பிட்ருப்பார்? அது சொல்லப்படலை. பெற்றோர்கள் உணவில்லாது இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது மகன் சாப்பிடுவாரா? சாப்பிட மாட்டார். குழந்தைகள் சாப்பிடாமல் இருக்காங்கன்னா அப்பா சாப்பிடுவாரா? சாப்பிட போகிறதில்ல. அப்போ இருக்கிற குறைந்தபட்ச உணவை பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு அவர் சாப்பிடாம எத்தனை நாட்கள் இருந்திருப்பார்? சொல்லப்படவில்லை.
இது நமக்கு கணக்கு சொல்லலை சேக்கிழார் பெருமான். பெற்றோர்களும் அந்த சுற்றமும் மக்களும் வருந்திய கணக்கை மட்டும் சொல்கிறார் நமக்கு. அவர் வருந்திய கணக்கை நமக்கு சொல்லலைங்க. அதான் சொல்றார் பாருங்க. எனவே மன்னிய சுற்றத்தோடு மக்களும் வருந்தினார்கள். அந்த பசி வருத்தம். ஏன்னா ஞானசம்பந்தர் சொல்வார், பசியாலும் கண் துயிலார் அப்படிம்பார். கண் அவங்களுக்கு பசி வந்து அறிவை பாதிக்காது. இதுதான் வீழிமிழலையில் ஞானசம்பந்தருக்கும் நாவுக்கரசருக்கும் சொன்னார். கால நிலையால் உங்கள் கருத்தில் வாட்டமுறீர். நீங்கள் பசி துன்பத்தை ஒரு பொருட்டாக நீங்கள் இருவரும் எண்ணக்கூடியவர்கள் அல்ல. இருந்தாலும் உம்மை வணங்குகிற தொண்டர்களுக்காக கொடுக்கிறேன்னு வீழி அழகர் கொடுத்தார். அப்போ பசி துன்பத்துக்கு ஆட்படுவார்களா? ஆட்பட மாட்டார்கள். அதான் அவங்களுடைய தன்மை. ஆனால் சிவம் ஐயையோ நம் தொண்டர் பசியோடு இருக்கிறாரே அப்படின்னு சிவன் தான் ஓடி வந்து அமுது கொடுத்தது. நம்பி ஆரூரருக்கு வந்து கொடுத்தார், நான் நாவுக்கரசருக்கு கொண்டு வந்து கொடுத்தார் என்பதை வரலாற்றை நம்ம பார்க்கிறோம். அதனால் சுற்றம் வருந்தி அந்த நிலையில் என்ன நடக்குதுன்னு சொல்றார்.